மக்களே வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க வரோம்னா வந்து கடலில் உள்ள அந்த சங்கு வகைகள். அதாவது இப்போதைக்கு எனக்கு இந்த கரையில், அதாவது இப்போ கரையை நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம பாம்பனோட குந்துவாலி ஏரியாவில் வந்து விவேகானந்தர் பாறைக்கு பின்னாடி இருக்கோம். விவேகானந்தர் மண்டபத்துக்கு பின்னாடி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே பாம்பன் பாலம்லாம் நல்லா தெரியும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பாம்பன் பாலம் தெரியுதா? அதுக்கு பின்னாடி தான் நம்ம இங்கே இருக்கிறோம். இது வந்து இந்த தீவுலேயே வந்து பாம்பன் தீவுலேயே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடம்னு சொல்லலாம். பாதுகாப்பான இடம்னா அதாவது புயல் அந்த மாதிரி பெரிய இயற்கை சீற்றங்கள் வரும்போது வந்து போட்டுகளையோ படகுகளையோ வந்து காப்பாற்றுறதுக்கு கொண்டு வந்து நாங்கள் இந்த துறைமுகத்தில் வந்து கட்டுவோம். இங்கே வந்து ஒரு பாதுகாப்பான ஏரியா இது. இந்த ஏரியாவில் இப்போ எனக்கு கிடைச்ச அந்த சங்கு வகையில் தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது என்னென்ன சங்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அந்த அந்த ஒரிஜினல் எடுப்பா பால் சங்கு. இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பி காமி, இதுதான் அந்த ஒரிஜினல் சங்கு பாருங்கள். இந்த சங்கு தான் எங்களுக்கு வந்து அதிகமான ரேட்டுக்கு போகும். ஒரு சங்கு நல்லா இருந்துச்சுன்னா 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரை போகும் இப்போ. ஆனால் இது வந்து நாங்கள் கழித்து கீழே போட்ட சங்கு, இது எங்களுக்கு ஆகாது. இதை வந்து அவங்க வியாபாரியும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சங்கு காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் குழி சங்குன்னு சொல்லுவோம் அந்த சங்கு. அடுத்த சங்கு பாருங்கள், இது வந்து யானைமுள்ளின்னு சொல்லுவோம் நாங்கள். இதில் நான் அதில் சின்ன சங்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது யானைமுள்ளிங்கிறது ரொம்ப பெரிய சங்காக இருக்கும். இந்த சங்கு வந்து ஒரு 50லேருந்து 60 ரூபா அந்த ரேட்டு தான் போகும். அடுத்தடுப்பா இது வந்து குதிரைமுள்ளின்னு சொல்லுவோம். திருப்பி காமிங்க. இந்த சங்கு வந்து நாங்கள் குதிரைமுள்ளின்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு சங்கு இருக்குது பாருங்கள், உங்களுக்கு ட்விஸ்ட்டு இருக்குது. இந்த சங்கு பேர் வந்து கழுதமுள்ளின்னு சொல்லுவோம். என்னடா அவன் வெறும் விலங்கு பேராக சொல்லிக்கிட்டு இருக்கானே, யானை குதிரை கழுதை அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வச்சுருக்க பேர் அதான், எங்களோட பாரம்பரிய பேர் அதான், நாங்கள் மீனவர்கள் வச்சு கூப்பிட்ற பேர் அதான். நீங்கள் அடுத்த சங்கை பாருங்கள், இன்னுமே ரொம்ப எக்ஸைட் ஆயிருங்க. இந்த சங்கு வந்து நாங்கள் வந்து நட்டுவாக்களி சங்குன்னு சொல்லுவோம். இதை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. இதில் இன்னொரு சங்கு காமிக்கிறேன், பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த சங்கு காமிக்கிறேன். இது நட்டுவாக்களி சங்கு. அது இது வந்து தேல் சங்குன்னு சொல்லுவோம். எப்படி தேல் மாதிரி இருக்குங்களா? இது வந்து தேல் சங்குன்னு சொல்லுவோம். பார்த்துக்கங்க, இது ஒரு சங்கு. அடுத்த சங்கு காட்டுப்பா. இந்த பிள்ளையார் சங்கு எடுத்துக்காதீங்க. இதை வந்து நாங்கள் பிள்ளையார் சங்கு சொல்லுவோம். ஏன்னா திருப்பி காமிங்க, நேரம் அப்படி காமிங்க. பார்த்தீங்களா, அந்த தலை அந்த தும்பிக்கை மாதிரி வந்து பிள்ளையார் மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதை நாங்கள் பிள்ளையார் சங்குன்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு சின்ன சங்கு இருக்குது. இது வந்து ரொம்ப எக்ஸ்போர்ட் ஆகுறது. எக்ஸ்போர்ட் ஆகுறதுன்னா இது ஒரு நத்த வகையை சேர்ந்தது. இது வந்து இந்த புளிப்புறா முட்டை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் எங்கள் லாங்குவேஜில். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே தெரில. இதோட வந்து சதை வந்து எக்ஸ்போர்ட்டிங் ஆகும், நல்ல ரேட்டுக்கு போகும். இதை ஒரு காலத்தில் கூடு வச்சுலாம் பிடிச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பண்ணுறது இல்லை. அடுத்த சங்கு பாருங்கள், இதை வந்து கொட்டக்காமுள்ளின்னு சொல்லுவோம். அந்த யானைமொழி சங்கு மாதிரியே தான் இருக்கும். இந்த பார்க்குறீங்களா யானைமொழி, இதே சங்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதிலே சின்னதாக இருக்கும். இதோட வளர்ச்சி இவ்வளோ தான், இதுக்கு மேலே இது வளராது.
இது வந்து நாங்கள் கொட்டக்காமுனின்னு சொல்லுவோம். அடுத்த சங்கு பார்க்கலாம். அடுத்து இது வந்து சங்கு தான், ஆனால் அதை நாங்கள் சங்கு முள்ளுன்னு சொல்லுவோம். இதோட முள் எப்படின்னா ரொம்ப கூர்மையாக இருக்கும். இது வந்து நம்ம காலில் குத்துச்சுன்னா வந்து ரொம்ப புடம் வச்சு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடும். சில பேர் காலை கூட கட் பண்ணி எடுத்திருக்காங்க முட்டிங்காலுக்கு கீழே. அந்தளவுக்கு ஒரு விஷமானது. இதோட நுனிப்பகுதி வந்து உடஞ்சி நம்ம காலுக்குள்ளே உட்காந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு அப்போ வேலை செய்யாது. ஒரு 5-6 மாதம் கழித்து அது வந்து நமக்கு வேலையை காமிக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆக்கு. இதுவும் டேஞ்சர் தாங்க. இது வந்து ஆக்குன்னு சொல்லுவோம். கரட்டி காமிங்க. இது ஒரு சிப்பி வகையை சேர்ந்தது தான். இது ஒரு ஆக்கு. இதுக்குள்ளேயும் முத்து இருக்கும். இந்த ஆக்கு எப்படின்னா வருங்க, இந்த வருங்க கூர்மையாக இருக்குதா இந்த இடம். இது நம்ம வந்து இப்போ உள்ளே பிதஞ்சிருக்கும். அதில் இப்போ கடைசியாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொட்ராசின்னு சொல்லுவோம். நல்லா திருப்பி காமி கூர்மையான பற்றி பார்த்தீங்களா, இந்த கொட்ராசின்னு சொல்லுவோம். இது தாங்க போட்டில் வந்து இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு, அதாவது போட்டை ரன்னிங் போக விடாமல் பண்ணும். இதுக்காண்டி தான் ஒரு சிவப்பு கலர் பெயிண்ட்டு நாங்கள் அதில் அடிப்போம். அதாவது ஆண்டி போலிங்னு ஒரு பெயிண்ட் ஒன்று அடிப்போம். அது அடித்தோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கொட்ராசிலாம் பிடிக்காது, போட்டு நல்லா ரன்னிங் போகும். அதனால் மீனவர்களுக்கு டீசல் மிச்சமாகும் அப்படின்னு ஒரு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கொட்ராசிங்கிறது இதுவுமே சரி, நாங்கள் கடலில் போவோம், போட்டில் வந்து ஒரு ஃபெப்லரில் வந்து ஒரு வலையோ கயிறோ ஏதோ சிக்கிருச்சு அப்படின்னா இறங்கி நாங்கள் அதை வெட்டி அதை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறங்கும் போது இது வந்து போட்டில் இருக்கிறதுனால அதை நம்ம கையை காலையெல்லாம் கிழிச்சு விட்ரும். அதனால் ஏகப்பட்ட காயங்கள் வரும். அப்படி ஒரு இது. சரி, ஓகே. எனக்கு இப்போ இந்த கடற்கரையில் கிடைச்சதை வச்சு உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது சங்கு வகைகள் இது இது அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.